எல்லோருக்கும் வணக்கம். அக்குவா மரினா என்ற ஒரு ஹோமியோபதி மருந்தினை பற்றி பேசலாம். இது எப்படி செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் நீங்கள் கொஞ்சம் ஆச்சரியப்படுவீர்கள். கடலில் ஒரு குறிப்பிட்ட தூரம் உள்ளே சென்று குறிப்பிட்ட ஆழம் கீழே சென்று நீரினை எடுத்துக்கொண்டு வந்து மருந்தாக்குகிறார்கள். இது எப்படி ஒருவருக்கு தெரிந்திருக்க முடியும்? அவர் எல்லா தூரமும் சென்று எல்லா ஆழமும் கீழே சென்று ஒவ்வொரு மாதிரியாக எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொன்றையும் பரிசோதித்து பார்த்து கண்டுபிடித்திருக்க வாய்ப்பே இல்லை. அது கண்டுபிடிக்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். அது சாத்தியக்கூறும் அல்ல. ஆனால் இப்படி குறிப்பிட்ட தூரம் உள்ளே சென்று குறிப்பிட்ட தூரம் கீழே சென்று ஆழமாக சென்று நீரினை எடுத்து வந்து மருந்தாக்கலாம் என்கின்ற அறிவை இறைவன் கொடுத்ததாக இருக்க வேண்டும். இப்படி பல வைத்திய முறைகள் இறைவன் கொடுத்தவை தான். உதாரணமாக நமது இந்தியாவைச் சேர்ந்த சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் முதலியவை கடவுள் தன்மை கொண்ட முனிவர்களால், உதாரணமாக அகஸ்தியர் போன்ற முனிவர்களால் கொடுக்கப்பட்டது. இப்படி இறைவனின் மூலம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நம்மை குணப்படுத்த, அடுத்தவர்களை குணப்படுத்த நமக்கு கொடுக்கப்பட்டவை தான் பல வைத்திய முறைகள். ஆங்கில வைத்திய முறை நீங்களாக ஆங்கில வைத்திய முறை நாமே நமக்காக சோதனை சாலைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இதை தவிர பல வைத்திய முறைகள் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புத செல்வங்கள். கூடியவரை இத்தகைய வைத்திய முறைகளை பின்பற்றி உங்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.